அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இதாயிரும். ம்.
இந்த வேப்ப மரத்தினுடைய தத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த எதை சார்ந்து உள்ள பிரச்சனைகளா இருந்தாலும் சில விஷயங்களை சொல்ல முடியாது, சில விஷயங்களை அவங்களால சொல்ல முடியாது. அது வந்து எழுத்து மூலியமா அம்பாள்கிட்ட வந்து கோரிக்கை வைக்க சொல்லிடுவோம். நாங்க கோரிக்கை வைக்க சொல்லிடுவோம். அதை வந்து இங்க பூஜையில வச்சு மூன்று நாள் கழிச்சு அதுல எடுத்து கட்டிட்டோம்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அவங்களுடைய பிரச்சனைகள், ஏன்னா சில விஷயங்கள் சொல்ல முடியும், சில விஷயங்கள் அவங்களால சொல்ல முடியாத விஷயங்கள் வந்து சாமிக்கும் உங்களுக்கும் தெரியட்டும் அப்படின்னு நாங்க சொல்லிடுறது.
சரி. சரி. ஓகே சரி.
அதனால அவங்க கோரிக்கை எல்லாம் இருந்தாலும் எழுதி சுருட்டி கட்டி கொடுத்துருவாங்க. அதை நாங்கள் பூஜையில வச்சு தீபாரத்தை இது பண்ணி காமிச்சு வேண்டி நாங்களே உருத்தலோடு வேண்டி அவங்க அந்த இதில் கட்டிடுவோம். கட்டி ஒரு தொண்ணூறு நாள் அதுக்கு ஒரு கணக்கு தான். அந்த கணக்குக்குள்ளே ஏதோ அவங்க ஒரு பிரச்சனைகள் வந்து இதாக இருந்தது.
நல்லது நடக்கும்.
இந்த மரத்துல வந்து சூலாயுதம் போல இருக்கும் பாருங்க. இந்த மரத்தினுடைய மூன்று அம்பாள் வந்து இதுல ஸ்தாபிதமாயிருக்காங்க.
ஆ ஆ. ஓகே.
இதுல ஒவ்வொருத்தரும் அவங்க சார்ந்து உள்ள பிரச்சனைகள் என்ன இருக்கோ அதை கொண்டு வந்து இங்க வச்சாங்கன்னா இது வந்து தீர்வு கிடைக்குதுங்க.
ம்.
நிறைய அது செய்யறாங்க. வந்து நிறைய பேர் வந்து
ஆமாம். மதுரை ம மதுரை கூழெல்லாம் வச்சு ப- படைப்பீங்களா இங்கே?
அதுக்கு நைவேத்தியம் அது உண்டுங்க. அது மாலைக்குன்னு சில செய்யக்கூடிய நாட்கள்ல வந்து அதுக்கு ஆஹ், மக்கள் விரதம் இருந்து, பெண்கள் விரதம் இருந்து முளைப்பாரி போட்டு இங்க வந்து இந்த பூ சமயபுரம் பூ டைப்ல இங்க அஞ்சாவது பூ வந்து இங்க ரொம்ப விசேஷமா நடக்கும்.
ஆ.
இங்கேயும் நாங்க பூ போட்டு எல்லாம் பானகங்கள் இதெல்லாம் வச்சு நம்ம மக்களும் பண்ணிடுவோங்க நாங்க.
ஆ. சமயபுரம் மா- மாரியம்மா மாரியம்மன் பண்ணுற மாதிரியே பண்ணுவீங்க இங்கேயும்.
இதை சிறப்பாக பண்ணி இது பண்ணுவோம்.
ஆ ஓகே.
இந்த ம- இந்த மரத்துக்குன்னு சில நிறைய தத்துவங்கள் இருக்கு, இதுல இருக்கு. வ- வர வர எல்லாம் நம்பிக்கையோட வந்து மக்கள் செய்யறாங்க செய்யறாங்க செய்- அவங்களுக்கு வந்து ப- செய்யறவங்களுடைய பலன் வந்து அவங்களுக்கு முழுமையா கிடைக்கிறதுனால ம- நிறைய மக்கள் வந்து அதை வந்து செயல்படுத்தி.
இந்த அம்பாள்கிட்ட வேண்டிட்டு இது போடுறாங்களே, அதை வந்து இங்கே கட்டிடுவீங்களா மரத்துக்கு?
ஆமா, கட்டிடுவோம், கட்டிடுவோம், கட்டிடுவோம்.
மரத்தில் க கண்டினியூ இது.
இங்க மூன்று நாட்கள் இங்க வச்சிருப்போம். வச்சு நாங்க வந்து இது பண்ணுவோம்.
ஆ.
முடிச்சு அங்க வந்து கொண்டு வந்து மூணாவது நாளுக்கு கட்டிடுவோம் நாங்க.
ஓகே சாமி, ஓகே சார்.
கட்டிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு தொண்ணூறு நாட்களுக்குள்ள அது செயல்பாட்டுல அதனுடைய இது பால் ஆக்கி கொடுத்துட்றாங்க.
ஓகே சார்.
ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு எழுபது எண்பது சதவீதங்கள் நிறைவேறி இருக்கு. வந்து எங்க காது பட வந்து சொல்றாங்க நல்லா இதா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப பரம சந்தோஷமா இருக்கு.
ஓகே.
வர்ற மக்கள்கிட்டயும் அதை நாங்க மேக்சிமம் சொல்றது. ஏன்னா அவங்க வந்து தயங்கி தயங்கி நிற்கும் போது பாத்தீங்கன்னா, நீங்க சொல்ல வேண்டியது சொல்லுங்கம்மா, சொல்ல முடியாதவங்க நீங்க மடல் மூலியமா எழுதி அம்பாள்கிட்ட கட்டி கொடுத்துருங்க, நாங்க வச்சுருவோம், உங்களுக்கும் சாமிக்கும் தெரிஞ்சா போதும் அப்படின்னு நாங்க சொல்லிடுவோம்.
சரி சாமி. ம் ம்.
நாங்க இந்த விஷயத்த அவங்களும் அதை பரிபூர்ணமா செயல்படுத்தி செயல்பட்டு கொண்டு வந்துடுறாங்க.
ஓகே சரி சாமி.
அதனால மரத்தினுடைய தத்துவத்தை சொல்லணுங்கிறதுக்காக நான் இது பண்ணியிருக்கேன். நான் மக்களாகிய நீங்க பார்த்து.
ஓகே சரி சார்.